எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. ஆகா, ரொம்ப அற்புதங்க. யார் ஒருவர் தீய செயல்களை செய்ய அஞ்சுவார் தெரியுமா? நல்லவர்கள், சான்றோர்கள், அப்படிப்பட்ட உயர்ந்த சிறந்த மனிதர்கள் தீய செயல்களை செய்வதற்கு அஞ்சுகிறார்கள். ஆனால் யார் அஞ்சுவதில்லை? தீய செயல்களை செய்கிறதுக்கு இவர் அஞ்சவே மாட்டார் அப்படின்னா அவர் தீயவர் என்று ஆக அற்புதமா நம்முடைய திருவள்ளுவர் சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடம் நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் தீய செயல்களை செய்வதற்கு அஞ்சுங்கள். தீய செயல்களை நாம் செய்யும் முன் ஒன்றுக்கு இரண்டு முறை பல முறை சிந்தியுங்கள். ஆக அற்புதமா சொல்றாருங்க. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.